ஹாய் ஹலோ வணக்கம் உறவுகளே, இனிய காலை வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு சின்ன விலாக். நான் எங்கே போகிறேன்றத நான் வந்து ஒரு லாங் வீடியோவாக கொஞ்சம் நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகே,
போகலாம். இப்போ எங்கே போயிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போகும்போதே சரி மலை இறங்கி ஒரு டீ கடையில் டீ சாப்பிட்லான்னு இறங்கியாச்சு.
டீ கடையில் டீ சாப்பிட்டுட்டு சமோசா சாப்பிட்டோம். ஃபஸ்ட்டு சமோசா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா டீ சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டீயும் சமோசா சாப்பிட்டாச்சு.
டீயும் சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டுட்டு ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்புறோம். அந்த வீடியோ வந்து நீங்கள் வந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஓகேவா? டீ சாப்பிட்டு வந்தாச்சு. நம்ம இங்கே இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நரசிம்மபுரம் நரசிம்மபுரம் நரசிம்மர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எதுக்கு வந்திருக்கோம்னா, இந்த புயல் வந்து கரையை சீக்கிரம் கடந்துடணும் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம். சும்மா சொன்னேங்க, சும்மா நம்ம வரணும்னு ரொம்ப நாளாக வரணும்னு ஆசை. பையன் வந்து மாலை போட்டிருக்கான், அதனால் நம்ம நரசிம்மர் கோயிலுக்கு வரணும்னு நனைஞ்சிக்கிட்டே ஃபுல்லும் நனைஞ்சிக்கிட்டே தான் வந்தோம். வண்டியில் வரும்போதே ஃபுல் மழை. ஆனால் அதுக்குள்ளே கோயில் நட சாத்திட்டாங்க. பார்த்திங்கன்னா இப்போ தான் டைம் நாபி பன்னெண்டரை டைம் பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி ஆகுது. நடை வந்து சாத்திட்டாங்க. நடை சாத்திட்டாங்க. நாலரைக்கு தான் ஓப்பனிங்காக. நம்ம அது வரையும் வெயிட் பண்ணி சாமியை பார்த்துட்டு போகலாம். ஓகே, வீடியோ பாருங்கள். வீடியோ
யார் வீட்டுல இருந்து உட்காந்து
நடை பார்த்திங்கன்னா நடை சாத்தியிருக்கு. நடை சாத்தியிருக்கு. கோயில் வேலைகளும் நடந்துகிட்ருக்கு. கோபுரம் தெரியுதா? கோயில் வேலையும் நடந்துகிட்ருக்கு. மழையும் வர ஸ்டார்ட் ஆகிடுச்சி. மழையும் ஸ்டார்ட் ஆகிடுச்சி. என் பொண்ணு வேற திட்டிகிட்டே இருக்கா வேறு அவங்க அப்பாவை, மழையில் கூப்பிட்டு வந்துட்டிங்களேன்னு திட்டிக்கிட்டு இருக்கா. சரி, நம்ம சாமியை பார்த்துட்டு தான் போய் ஆகணும். கொஞ்சம் நேரம் அப்படியே இங்கே வெயிட் பண்ணிவிட்டு, சுத்தமாக காலைல நான் கிளம்பும் போது மழை காலையில் சுத்தமாக மழையே இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கு மேலே மழை வந்தது, அப்புறம் விட்டுச்சு. அப்புறம் வந்தது வரும்போது ஃபுல்லாக நனைஞ்சிட்டே வந்தாச்சு. அப்புறம் பார்த்துருப்பீங்க, க டீ கடையில் நம்ம சமோசா டீ சாப்பிட்டுட்டு வந்தோம். பக்கத்துலேயே தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தூரத்தில் வந்தாச்சு. நம்ம வந்து பூந்தமல்லியில் இருக்கோம். பூந்தமல்லியிலேருந்து இங்கே வர்றதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் ஆகும். எப்படியும் ஒன்றரை மணி நேரம் ஆகும். சரி, நம்ம வந்தாச்சு. வந்து அவரை பார்த்துட்டு போகலாம். ஓகேவா? அப்பாவும் பொண்ணும் வந்து சண்டை போட்டுக்கிறாங்க. ஏன் இப்படி கூட்டிகிட்டு வந்தீங்க, நான் எவ்வளோ நேரம் எப்படி நான் இருக்கிறது அப்படின்னு சண்டை போட்டுக்கிறாங்க.
குளிருது, வெறுப்பேத்தி.
அப்படியே உட்காந்துட்டாரு.
வா.
தெரியுதா?
இது வந்து அன்னதானம் போடுற இடம் போல் இருக்குது.
யார் யாரெல்லாம் நரசிம்மபுரம் வந்திருக்கீங்க? நான் தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கேன். கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட கிளம்பியிருக்கோம். பக்கத்தில் எதனா வந்து வெஜ்ஜு ஹோட்டலாக இருந்துச்சுன்னா போய் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு வரலான்னு கிளம்பியிருக்கோம். சண்டே வேறு, நான்வெஜ் தான் இருக்கும், வெஜ்ஜு எங்கேயும் இருக்காது. பார்க்கலாம். பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டு மறுபடியும் கொஞ்சம் நேரம் நரசிம்மருக்காக. நரசிம்மர் இங்கேருந்து பார்த்தாலே தெரியும். தெரிஞ்சது தானே அபி? கோபுரம், கோபுரத்தை காணவில்லை. அங்கே பக்கத்துலேயே தெரிஞ்சிருக்கும்ல. நாங்கள் போகும்போதே கோபுரத்தை பார்த்து தான் போனோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் வண்டியில் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருக்கிற வீடு மாதிரியே இருக்கும். எங்கள் ஊரில் இப்படி தான். எங்கள் ஊர் வந்து தூத்துக்குடி. அந்த சைட்லாம் இப்படி தான் இருக்கும் வீடுங்கள்லாம். மழை விடுற மாதிரி தெரியல. மழை விடுமா விடாதான்னு தெரியல. கடையில் போயிட்டு சாப்பிட்டு.
பேரம்பாக்கம் போயிட்டுருக்கோம். பேரம்பாக்கத்தில் பஸ் ஸ்டாப் கிட்ட ஒரு ஹோட்டல் இருக்குன்னு சொன்னாங்க. அங்கே தான் போயிட்டுருக்கோம். ஒரே காற்று காற்று பரப்பர பரப்பரன்னு காற்று. நான் நான் பேசுனது எதுவுமே கேட்காது. அதனால தான் ஒரு வீடியோ அப்படியே போகும்போது ஒரு வீடியோ எடுத்துகிட்டே போனேன். கிளைமேட் நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம எங்கேயும் போகவும் முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. இதாங்க Perambakkam bus stop. Bus stop தாண்டினோடனே கணேஷ் பவன் ஒரு வெஜ் ஹோட்டல் இருக்குது. கோயிலுக்கு வர்றவங்க அந்த ஹோட்டலில் போய் சாப்பிடலாம். ஓகேவா?
தக்காளி சாதம், சாப்பிட்டாச்சு, சாப்பிட்டு கிளம்பிட்டோம். இது என்ன ஹோட்டல்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி பவன் அப்படின்னு சொல்லிட்டு, அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பேரம்பாக்கம் பேரம்பாக்கம் பஸ் ஸ்டாப்பு தாண்டி வரணும். யாரும் கோயிலுக்கு வந்தீங்கன்னா பேரம்பாக்கம் பஸ் ஸ்டாப் கிட்ட. நாங்கள் என்ன சாப்பிட்டோம்னா தக்காளி சாதம் சாப்பிட்டோமா. நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு இது ஓகே தான் ஹோட்டல். நான் கோயிலில் சாமியை பார்த்துட்டு நம்ம கிளம்புவோம். ஓகேவா?
என்னடா வேணும் உனக்கு?
துளசி மாலையா அது?
இது அஞ்சு முழம் ஐம்பது ரூபா.
அஞ்சு முழம் ஐம்பது ரூபா.
ஆமாம், ஐயா கழுத்தில் போடுவாங்க.
சரி, அஞ்சு முழம் கொடுத்துருங்க.
ம், அப்புறம் என்னடா வேணும்?
ஒரு அர்ச்சனை ஒன்று கொடுத்துருங்க.
பூ ஒன்று வாங்கிக்கம்மா தாயாருக்கு. அம்மா, தாயாருக்கு பூ வாங்கிக்கம்மா.
சம்திங் தரட்டா? அம்மா சம்திங்
ஆ, இது எவ்வளோ?
ஐம்பது ரூபா.
ஐம்பது.
ஆண்டாள் கழுத்தில் போடுவாங்க.
இது அர்ச்சனை ஐம்பது ரூபாவா?
அறுபது ரூபாடா.
அறுபதா?
அறுபது.
இது ஐம்பது, அது ஒரு ஐம்பதா?
ம்.
ஏம்மா, சாமந்தி பூ ஏம்மா, ஒரு பத்து ரூபாய்க்குனா வாங்கி கூட.
இதை அம்மா கழுத்தில் போடுவாங்க.
ம் ம்
பட்டா ஒரு பத்து ரூபாய்க்கு சாமந்தி பூ வாங்கிக்கலாம்.
இது போடுறது எவ்வளோ நல்லதுடா அது. அது அதை இப்போ தான் சொன்னேன்.
ம்
ஐயோ, இந்த அஞ்சு
மொத்தத்தையும் நீ ஒரு ஆள் கொடுக்குற, யாருன்னா ஒரு வாங்கி கொடுத்துட்டு ஆயிரம்
வாயே திறக்க சரி,
ஒரே ஒரு.
வாயை திறக்காதன்னு இப்போ தான் சொன்னேன்.
எவ்வளோம்மா ஆச்சு? எவ்வளோம்மா ஆச்சு? அது நூற்றி இது ஒரு ஐம்பது, நூற்றி அறுபதா?
அறுபது, நூற்றி அறுபது. அறுபது.
நான் ஒரு பத்து ரூபா வரும்போது தரட்டா?
சரிடா.
ம். கோயில் நடை திறந்துட்டாங்க. கோயில் நடை திறந்தாச்சு. நம்ம உள்ளே போகிறோம். எல்லாம் வாங்கிட்டேன். எல்லாரும் சாமியை வேண்டிக்கோங்க. கொடி மரத்தை எல்லாரும் வேண்டிக்கோங்க.
என்னது?
ம் கொடி மரம்
கொடிமரம். கம்பம்னு சொல்லுவாங்க, கொடி மரங்கிறது தெரியாம.
பெரிய கோயிலாக தான் இருக்குது. ம்.
ஓகேடா, முடியுமா?
ம்.
இதுக்குள்ள தண்ணி எண்ணெய் ஊற்றிட்டே இருப்பாங்க. எண்ணெய் ஊற்றி ஓவர் நிறைஞ்சிருச்சுன்னா இது வழியாக போய் அந்த கீழே இருக்க பாத்திரத்துக்கு போயிடும்.
ம். ம்.
ஓவர் ஃபுல்லானோன்னு.
ம்.
வேண்டாம் வா, போட்டோலாம் எடுக்கக்கூடாது வா.
மண்டையில ஊஞ்சி சட்டு.
வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ தான் வந்தோம். வரும்போதும் செம மழை, போகும்போதும் செம மழை. சாமியை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகேவா? இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.